Hello everyone, welcome to Target Achievers. நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் வர குரூப் 4 எக்ஸாமுக்கான ஜிகே ப்ளஸ் மேக்ஸ்க்கான டெஸ்ட் சீரியஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா 55 test, 55 days test series. So 55 டெஸ்ட்டில் நம்ம என்னென்ன கவர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிகேயும் மேக்ஸும் நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம் as per the new syllabus படி. அதாவது ஜிகேயில் நியூ சிலபஸில் வந்து உள்ள கண்டென்ட்டில் எந்த ஒரு சேஞ்சஸும் அவங்க கொண்டு வரல. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மார்க்ஸை வந்து ஸ்ப்ளிட் அப் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையிலேயே முன்னெல்லாம் வந்து நமக்கு ஹிஸ்ட்ரி தனியாக, இந்திய நேஷனல் மூமெண்ட் தனியாக வந்து கொடுத்துருந்தாங்க, இந்திய தேசிய இயக்கம் தனியாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் நம்ம வந்து இப்போ நியூ சிலபஸில் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியும் இந்திய தேசிய இயக்கத்தையும் சேர்த்து உங்களுக்கு 10 மார்க் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து இந்தியன் எக்கனாமி, இந்திய பொருளாதாரத்தையும் நம்ம ஏற்கனவே யூனிட் 9 சொல்லிக்கிட்டு இருந்த தமிழ்நாடு ஓட நிர்வாகத்தையும் வந்து ஒன்றா இணைச்சிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நியூ சிலபஸில் வந்து எப்படி வந்து நமக்கு மார்க்ஸ் ஸ்ப்ளிட் அப் பண்ணி கொடுத்துருக்காங்களோ அந்த அடிப்படையிலேயே நம்ம ஜிகேக்கு வந்து இந்த டெஸ்ட் சீரீஸில் வந்து நம்ம அப்படி தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மேக்ஸுக்கு, ஸோ மேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நமக்கு வந்து 25 கொஷின்ஸ் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. இப்போ நமக்கு ஸ்ப்ளிட் அப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது 15 மார்க் வந்து ஆப்டிடியூட்ல இருந்தும் 10 மார்க் வந்து லாஜிக்கல் ரீசனிங்கில் இருந்தும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ லாஜிக்கல் ரீசனிங்க்கும் நம்ம நிறையா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா அதில் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து அதிகமாக வரும் அப்படின்றதுனால இதுக்கு ஈக்குவலாக லாஜிக்கல் ரீசனிங்க்கும் நம்ம நிறையா டெஸ்ட் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதன் அடிப்படையில் தான் இப்போ நியூ சிலபஸ் கொண்டு வந்த நியூ சிலபஸில் கொடுத்துருக்கிற அடிப்படையில் தான் இந்த டெஸ்ட் சீரியஸில் வந்து நம்ம ஜிகே அண்ட் மேக்ஸை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இதில் 55 டெஸ்ட் இருக்கும். அண்ட் இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் வந்து சிலபஸ் வைஸ் டெஸ்ட் சீரியஸ். மொத்தம் 55 தேர்வுகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் டெஸ்ட் சீரியஸ், அதாவது நமக்கு சிலபஸில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்களோ அந்த சிலபஸ் அடிப்படையில் தான் வந்து நம்ம இந்த டெஸ்ட்டை வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மூவ் பண்ணுவோம். அடுத்ததாக பள்ளி புத்தக தேர்வுமே இருக்குது. இப்போ நீங்கள் வந்து நம்ம ஸ்கூல் புக்குக்கும் இந்த டெஸ்ட் சீரியஸ்லேயே நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதாவது ஒரு சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு வரும்போதே ஸ்கூல் புக் முழுசுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே ஸ்கூல் புக் டெஸ்ட் சீரியஸுமே இதில் வந்து நம்ம வச்சுருக்கோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஹிஸ்ட்ரி நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரியில் சிலபஸ் அடிப்படையில் ஃபஸ்ட்டு சிந்து சமவெளி நாகரிகம், அடுத்து வந்து குப்தர்கள், இப்படி ஒவ்வொரு டாப்பிக்காக நீங்கள் படிச்சுட்டு வரும்போதே ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக முடிக்கும் போது 6th 12th வரைக்கும் உள்ள ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு டெஸ்ட் சீரியஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்படி தான் வந்து இந்த டெஸ்ட் சீரியஸ் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிலும் வந்து நம்ம வந்து நியூ சிலபஸில் சொன்ன மாதிரியே லாஜிக்கல் ரீசனிங்க்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து டெஸ்ட் வந்து இதில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ மேக்ஸில் வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டும் முடிய முடிய உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜிகேல வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அஸ் பர் the syllabus படி நம்ம படிக்க போகிறதுனால டெஸ்ட்டை டெஸ்ட் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுனால ஜிகேக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்படியாக ஹைலைட்டட் ஸ்கூல் புக் மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹிஸ்ட்ரியில் வந்து IVC, அதாவது இந்துஸ் வேலி சிவிலைசேஷன் வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்குன்னா, இந்துஸ் வேலி சிவிலைசேஷன் சிந்து சமவெளி நாகரிகம் எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6வதுல இருக்கும், 9வதுல இருக்கும், அடுத்த 11வது புக்கில் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து எத்திக்ஸ்லவே வந்து 11th எத்திக்ஸில் வந்து இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து நம்ம தனித்தனியாக எடுத்து எதெல்லாம் நீங்கள் படிக்கணும், உங்களுக்கு வந்து கொஷின் ஏரியா எங்கே இருக்குது, எது முக்கியம் எது தேவையில்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் எளிமையாக படிக்கணும் அப்படின்றதுக்காக அதை ஹைலைட் பண்ணி கொடுத்துருவோம். எது முக்கியமோ அந்த இடத்துல மட்டும் ஹைலைட் பண்ணி கொடுத்தா நீங்கள் அதை மட்டும் படித்தா போதும். ஸோ அதனால் இது ஜிகே ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ஹைலைட்டட் ஸ்கூல் புக் மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவோம். அப்புறம் வந்து இந்த டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து PDF வடிவில் தான் உங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட் வந்து நடத்தப்படும். அதாவது இந்த டெஸ்ட்டுக்குள்ள கொஷின் பேப்பர்ஸும் வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் சென்ட் பண்ணிவிடுவோம். ஓகேவா? ஸோ இப்படி தான் வந்து இந்த 55 டேஸ் டெஸ்ட் சீரியஸ் இருக்கும். இதில் நம்ம முழுக்க முழுக்க ஜிகேயும் மேக்ஸமும் ஃபுல்லாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். குரூப் 4 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மார்க்கிலேயே வந்து நம்மளுடைய லைஃபே வந்து நம்மளை கொண்டு போகிறதுல வந்து ஒரு டெசிஷன் பாயிண்ட் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு மார்க் டிஃப்ரென்ஸ்லேயே முன்னெல்லாம் 1000 பேர் இருக்காங்க அப்படின்ற சொல்லுவாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2000ல் இருந்து ஸ்டூடெண்ட்ஸோட ரேங்கிங் லிஸ்ட் வந்து ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து கொண்டு வருது வெறும் ஒரு மார்க்கில். அப்போ நம்ம ஜிகே பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மார்க்குமே நமக்கு முக்கியம். இப்போ நீங்கள் ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸுக்கெலாம் வந்து நமக்கு முன்னாடி மார்க்ஸ்லாம் நமக்கு ஸ்ப்ளிட்டப் பண்ண கிடையாது. ஆனால் இப்போ சயின்ஸுக்கு வந்து நமக்கு 5 மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த 5 மார்க்காக நம்ம சயின்ஸ் படிக்கணுமா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து நினச்சிடக்கூடாது. கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா குரூப் 4 பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு தமிழுக்கு வந்து நமக்கு சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இலக்கணம் வந்து 85 மார்க் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. முன்னாடி படிக்கிற பேர்டனை விட இப்போ வந்து நமக்கு வந்து தமிழுக்கு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்ற அடிப்படையில் நம்ம பார்த்தாலும் ஜிகேயில் நம்ம நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணி ஜிகேயில் நம்மளோட மார்க்கை வந்து நம்ம அதிகப்படுத்தணும். அப்படியா இருந்தீங்கன்னா தான் நீங்கள் ஒரு டாப்பராகவும் வரலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட மார்க் வந்து நல்லா நம்ம நிறையா கொஷின்ஸ் வந்து ஈஸியாக வந்து நம்ம ஸ்கோர் பண்ணலாம். ஸோ ஜிகேயில் எப்போவுமே நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஜிகே அண்ட் மேக்ஸில். ஸோ இப்படி தான் வந்து நம்மளோட டெஸ்ட் இருக்கும். நம்ம ஃபுல்லாக வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ சயின்ஸில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ 5 கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு 5 கொஷின்ஸ் தானே கேட்பாங்க அப்படின்னு நம்ம விடக்கூடாது. ஆனால் சயின்ஸில் முக்கியமான டாபிக்ஸ் எதெல்லாம் கொஷின் ஏரியாவோ அந்த முக்கியமான டாபிக்ஸ் எல்லாத்தையுமே நம்ம தரவாக வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இந்த 5 மார்க்கில் உங்களால் வந்து 4 மார்க் வந்து எடுக்க முடியும். ஒரு கொஷின் வேறு எங்கேயும் கேட்டிருந்தா கூட, இல்லை நீங்கள் படித்த ஏரியாவில் கேட்டிருந்தாங்களா கூட நமக்கு சந்தோஷம் தான். ஸோ எதையுமே நம்ம வந்து விட்டுறவே கூடாது. ஒவ்வொரு மார்க்கும் நமக்கு குரூப் 4ல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜிகேலேயும் அண்ட் மேக்ஸ்லேயும் வந்து நம்ம ஃபுல் மார்க் எடுக்கணும் அப்படின்ற எய்மில் தான் வந்து இந்த டெஸ்ட் சீரியஸ் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் தான் 55 டெஸ்ட்டில் வந்து நம்ம எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த டெஸ்ட் சீரியஸோட ஃபுல் வந்து டைம் டேபிள் ஃபுல்லாக வந்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே வந்து ஒரு ஐடியா இருக்கும்.
ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், இதை தான் வந்து ஸ்கெடியூல். ஃபஸ்ட்டு நம்ம ஹிஸ்ட்ரி தான் ஆரம்பிக்கிறோம். ஹிஸ்ட்ரியும் இந்தியன் நேஷனல் மூமெண்ட்டும் நமக்கு வந்து 10 மார்க் 10 கொஷின்ஸ் வந்து கேட்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த டெஸ்ட் சீரியஸ் வந்து நம்ம என்னையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 4லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஸோ சிந்து சமவெளி நாகரிகம், குப்தாஸ், இது இந்த ரெண்டு டாபிக்ஸு தாராளமாக நம்ம வந்து ஒரு நாளில் வந்து படிச்சிடலாம். அடுத்து வந்து மேக்ஸும் வந்து நம்ம உங்களுக்கு வந்து வரிசையாக வந்து டெஸ்ட் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஜிகே பார்க்கலாம். ஜிகேல வந்து ஃபஸ்ட்டு நாள் வந்து சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டெல்லி சுல்தான்ஸு, விஜயநகரன் பாமனி கிங்டம்ஸ். அடுத்து வந்து சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரி, முகலாயர்கள் மற்றும் மராத்தியர்கள். இப்போ தென்னிந்திய வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா எங்கெங்கே இருக்குன்னா 6th வந்து பல்லவாசன் வந்து நம்ம படிக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 7th இருக்குது. நெக்ஸ்ட் வந்து 11th இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து இப்போ 11th படிக்கும் போதே வந்து உங்களுக்கு 7th வந்து அதை விட கம்மியாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் படிக்கும் போது ஒரு நாளில் தாராளமாக நம்ம படிச்சுக்கலாம், தரோவாக படிச்சுக்கலாம். அந்த ஹைலைட்டட் மெட்டீரியல்ஸும் நான் உங்களுக்கு கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4வது டெஸ்ட் பாருங்கள், இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமையில் ஒற்றுமை, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. ஸோ இந்த 4 டெஸ்ட்டுமே ஹிஸ்ட்ரி. அப்போ இது சிலபஸ் வைஸ் நீங்கள் படிக்கிறீங்க. அடுத்த 5வது டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எப்படி படிக்கணும்னா 6th to 12th ஹிஸ்ட்ரிக்குள்ளே இந்த டாபிக்ஸ்குள்ளே நீங்கள் என்னென்ன படிச்சிங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் படிக்கணும். ஸோ இது வந்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டாக உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ மேக்ஸே வந்து பாருங்கள் சைடில். ஸோ மேக்ஸை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து நிறைய டெஸ்ட் வந்து இதில் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து மேக்ஸ் வந்து அஸ் பர் the schedule படி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மேக்ஸில் 25 out of 25 வந்து ஈஸியாக உங்களால் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ மேக்ஸில் வந்து பாருங்கள், ஒவ்வொரு டாப்பிக்லேயும் நமக்கு 3 டெஸ்ட் 2 டெஸ்ட் இருக்குது. இப்போ சிம்பிளிஃபிகேஷன் சுருக்குகன்னு பார்த்தீங்கன்னா அதில் 2 டெஸ்ட்டு, பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா அதில் 2 டெஸ்ட்டு, நெக்ஸ்ட் எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப்னு பார்த்தீங்கன்னா அதில் 2 test, next ratio and proportion அப்படின்ற பார்த்தீங்கன்னா 2 டெஸ்ட். இப்படி ஒவ்வொரு டாபிக்ஸ்லையும் ரெண்டு ரெண்டு டெஸ்ட் வந்து உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது, லாஜிக்கல் ரீசனிங் டெஸ்ட்டுமே இருக்குது. ஸோ இங்கே வந்து நம்ம ஹிஸ்ட்ரி இப்போ முடிச்ச பிறகு நெக்ஸ்ட் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன் வந்து இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டை வந்து ஹிஸ்ட்ரியோட கண்டினியூ பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிலபஸில் ஹிஸ்ட்ரி ப்ளஸ் ஐஎன்எம் வந்து 10 கொஷின்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறதுனால நம்ம இது ரெண்டையும் ஃபுல்லாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். ஸோ 6வது டெஸ்ட்லேருந்து நமக்கு வந்து என்ன ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்கே வந்து பாருங்கள், தேசிய மறுமலர்ச்சி, ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்கால எழுச்சிகள். அடுத்து வந்து இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவர்கள் பற்றி இங்கே நம்ம 7வது டெஸ்ட்டில் நம்ம பார்க்குறோம். நெக்ஸ்ட் வந்து இப்படி தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். So history and Indian national movement பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு எத்தனை டெஸ்ட் அப்படின்னா 11 டெஸ்ட்டு. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் எந்தெந்த லெசன்ஸ் படிக்கணும் அப்படின்ற வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம். அதே மாதிரி ஹைலைட்டட் மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ அந்த ஹைலைட்டட் மெட்டீரியல்ஸை மட்டும் எங்கெங்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஷின் ஏரியாவோ அதை மட்டும் நீங்கள் படித்தா போதும். நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம history and Indian national movement முடித்த பிறகு அடுத்து பாலிட்டி வந்து நம்ம எடுக்கிறோம். ஸோ பாலிட்டியிலேருந்து நமக்கு 15 கொஷின்ஸ் வரும். ஸோ பாலிட்டியில் இந்த மாதிரி கொடுத்துருக்க டாபிக்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டாக நடக்கும். சைட்லேயே வந்து உங்களுக்கு மேக்ஸ் டெஸ்ட்டும் நடக்கும். ஸோ பாருங்கள், பாலிட்டி சிலபஸ் ஏரியாவை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண பிறகு 6th to 12th polity school book full ரிவிஷனும் ஒரு டெஸ்ட் இருக்குது. ஓகேவா? ஸோ பாலிட்டி முடித்த பிறகு நம்ம ஜியாகிரஃபி எடுக்கிறோம்.
ஜியாகிரஃபி எடுக்கிறோம். இந்த ஸ்கெடியூலை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பாருங்கள். சிலபஸ் படி கரெக்டாக வந்து எல்லாத்துலேயுமே வந்து கவர் பண்ணியிருப்போம். இந்த டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் பண்ணதே உங்களுக்கு வந்து வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம். நான் ஹைலைட்டட் மெட்டீரியல்ஸ் கொடுக்கும்போது உங்களுக்கு நிறையா நல்ல ஐடியாஸ் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும், கிளியராக படிப்பீங்க. அண்ட் இந்தியன் எக்கனாமி, இந்திய பொருளாதாரம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம். அடுத்து வந்து பாருங்கள், நமக்கு ஏற்கனவே நம்ம யூனிட் 8 அப்படின்ற டாப்பிக்கில் இருந்தோம். இப்போ வந்து நமக்கு யூனிட்டை மாற்றிட்டாங்க. தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். ஸோ இதில் வந்து பாருங்கள், இதில் மட்டும் எத்தனை டெஸ்ட்டு, இதில் வந்து நமக்கு 20 கொஷின்ஸ் வரும் அப்படின்றதுனால இதில் நம்பர் ஆஃப் டெஸ்ட் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இதில் வந்து டெஸ்ட் பாருங்கள், 1 2 3 4 மொத்தம் 6 டெஸ்ட் இருக்குது. அதை ரிவிஷன் பண்ணுற மாதிரியும் ஒரு டெஸ்ட் இருக்குது. இங்கே மேக்ஸ் பார்ப்போம். ஸோ டெஸ்ட் நம்பர் 33 வரைக்கும் நீங்கள் வந்து மேக்ஸில் வந்து இது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. ஏதாவதுனா ஆப்டிடியூடில் உள்ள டாபிக்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. இதுக்கு முன்னாடியுமே உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள், verbal reasoning and non verbal reasoning, அதாவது லாஜிக்கல் ரீசனிங்கை ரெண்டாக பிரித்து வெர்பல் ரீசனிங் ஒரு டெஸ்ட்டு, நான் வெர்பல் ரீசனிங் ஒரு டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் லாஜிக்கல் ரீசனிங் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுற மாதிரி, அதில் தரவாகிற மாதிரி லாஜிக்கல் ரீசனிங் மட்டும் ஒரு 5 டெஸ்ட் வந்து ரிவிஷன் டெஸ்ட் வந்து உங்களுக்கு இருக்குது. இதோட எக்ஸ்ப்ளனேஷன்ஸ், எல்லா எக்ஸ்ப்ளனேஷன்ஸும் உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுத்துருவோம். ஸோ இந்த டெஸ்ட் 38ஓட மேக்ஸ் டாபிக்ஸ் ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட்டு தான். எத்தனை ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸுக்கு மட்டும் ஒரு 8 ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது. ஓகேவா? ஸோ யூனிட் 8 முடிச்சதுக்கப்புறம் நம்ம சயின்ஸ் ஆரம்பிக்கிறோம். இந்த சயின்ஸ்லையும் கண்டிப்பாக நம்ம படிக்கணும். அப்போ தான் நம்மளுடைய டோட்டலை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ சயின்ஸ்லையுமே எல்லாமே உங்களுக்கு வந்து ஹைலைட்டட் மெட்டீரியல்ஸ் முதற்கொண்டு எல்லாமே கொடுத்துருவோம். ஓகேவா? ஸோ மொத்தம் இந்த மாதிரி 46 டெஸ்ட்டுமே வந்து நம்ம அஸ் பர் the syllabus படி எல்லாமே கவர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து ஃபுல் டெஸ்ட்டு, அதாவது ஸ்கூல் புக் டெஸ்ட்டு. இங்கே வந்து பாருங்கள், இப்போ வந்து 6th 7த்தோட சயின்ஸு சோஷியல் சயின்ஸும் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுற மாதிரி ஒரு டெஸ்ட்டு. அடுத்து 8த்தோட சயின்ஸு சோஷியல் சயின்ஸு, 9த்தோட சயின்ஸு சோஷியல் சயின்ஸு, 10த்தோட சயின்ஸு அண்ட் சோஷியல் சயின்ஸ். இது ஃபுல்லாகவே ஸ்கூல் புக்ஸை வந்து நீங்கள் படித்து எழுதுகிற மாதிரி இருக்கும். அடுத்து ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கும் பாலிட்டிக்கும் ஃபுல் டெஸ்ட் இருக்கும், ஜியாகிரஃபிக்கும் எக்கனாமிக்கும் ஃபுல் டெஸ்ட் இருக்கும், சயின்ஸுக்கும் ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு இது எல்லாத்தையும் முடித்த பிறகு மாடல் டெஸ்ட் வந்து 2 மாடல் டெஸ்ட் இருக்குது, model test 1 and model test 2. So இதோட எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு மேக்ஸுக்கான எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம். அண்ட் ஜிகேல ஹைலைட்டட் மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவோம், வேர் டு ஸ்டடியும் கொடுத்துருவோம். ஸோ இது வந்து மொத்தம் 55 டெஸ்ட்டு. இந்த 55 டெஸ்ட்டில் நம்ம ஜிகே அண்ட் மேக்ஸில் ஃபுல் மார்க்ஸ் எடுக்கிறதுக்கான ஃபுல் வந்து நம்ம அதுக்கு நிறைய நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். கரெக்டாக இந்த ஸ்கெடியூலை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து நிறைய மார்க்ஸ் வந்து இதில் ஸ்கோர் பண்ண முடியும். எப்படி நீங்கள் தமிழுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ குரூப் 4 பொறுத்த வரைக்கும் மேக்ஸ் அண்ட் ஜிகேக்கும் கண்டிப்பாக இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுத்தே ஆகணும். ஸோ அந்த மாதிரி நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணால் தான் நம்மளுடைய கட் ஆஃபை வந்து நம்ம வந்து ஒரு டாப்பராகவோ இல்லை நம்ம கட் ஆஃபை வந்து நம்ம கூட்ட முடியும். ஸோ கண்டிப்பாக இதில் ஜாயின் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த டெஸ்ட் சீரியஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்கெடியூல் வந்து இந்த இந்த வீடியோவோட லிங்க்லேயே இருக்குது, நீங்கள் எடுத்து பாருங்கள். எப்படி ஸ்கெடியூல் போட்டிருக்கோம், எல்லாமே கவர் ஆகுதா, சிலபஸ் எடுத்து வச்சு கூட நீங்கள் பாருங்கள். எல்லாத்தையும் வந்து தரோவாக எல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்ணியிருப்போம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த டெஸ்ட் சீரியஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you.